Welcome to Pushpa Maha YouTube channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது வேதாளத்தோட புதிர் கதைகள். விக்ரமாதித்தனிடம் வேதாளம் என்ன புதிர் கதையெல்லாம் போட்டுச்சுங்கிறதுக்கான கதையை நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். விக்ரமாதித்தன் வேதாளத்தை காளி கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகும்போது வேதாளம் வந்து புதிர் கதைகள் சொல்லும். அந்த புதிர் கதைகளில் முதல் புதிர் கதையை ரெண்டு கிளியை பற்றின புதிர் கதைகள் சொல்லும். இப்போ நம்ம அந்த புதிர் கதைகளை பற்றி பார்ப்போமா? வேதாளம் வந்து அதோட நிபந்தனையெல்லாம் சொல்லி முடித்தோடனே கதையை சொல்ல ஆரம்பிக்கும். பூலோகத்தில் வந்து புண்ணிய நதிக்கரை பக்கத்தில், கங்கை நதிக்கரை பக்கத்தில் வந்து ஒரு அழகான நாடு இருக்கும். அந்த நாட்டோட பேர் வந்து பாடலிபுத்திரா. அந்த நகரத்தை ஆண்ட வந்து அரசர் வந்து வினயசேகரன்கிற ஒரு அரசன். அந்த அரசர் அழகாக இருப்பார். அறிவான், ஞானம், அன்பு, நேர்மையான குணம், எல்லா நல்ல பழக்க வழக்கங்கள் அவருக்கு எல்லாமே நிறைஞ்சிருக்கு. அவர் வந்து ஒரு அழகான ஆண்கிளி ஒன்று வளர்த்தார். அந்த ஆண்கிளி பேர் வினதகன். அந்த வினதகன் வந்து ரொம்ப அன்பாக இருக்கும், பாசமாக இருக்கும், பாடும், பேசும், சகல ஜாதகம் பார்க்கும், எல்லா கலையும் அதுக்கு தெரியும். எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய தன்மையும் அதுகிட்ட இருக்கும். அதனால் வந்து அரசர் வந்து நாட்டில் என்ன பிரச்சனை ஏற்பட்டாலும், தன்ட்ட என்ன பிரச்சனை இருந்தாலும், வீட்டில் எந்த பிரச்சனை ஏற்பட்டாலும் அதுகிட்ட சொல்லி அதுகிட்ட ஆலோசனை கேட்ட பிறகு தான் எந்த ஒரு முடிவுமே எடுப்பார் அரசர். இப்படியே போயிட்டுருக்கும்போது வந்து அரசருக்கு வந்து மகாராணியை தேர்ந்தெடுப்பாங்க. மகாராணி தேர்ந்தெடுக்கும் போது வந்து அரசர் வந்து அந்த கிளிக்கிட்டேயே அந்த பொறுப்பை ஒப்படைப்பார். பக்கத்து நாட்டிலேருந்து நிறைய இளவரசிகளை வந்து ஓவியத்தை அனுப்புவாங்க. அந்த கிளி தான் அவருக்கான இளவரசி யாருங்கிறத தேர்ந்தெடுக்கும். பக்கத்து நாட்டில் அழகான ஒரு நாட்டில் வந்து மரகத நாட்டோட மகளான மதிவதனிங்கிற ஒரு ஓவியத்தை தேர்ந்தெடுக்கும் அந்த கிளி. அந்த கிளி வந்து தேர்ந்தெடுத்திருக்கிற மதிவதனி வந்து அந்த மதிவதனியும் ஒரு அழகான ஒரு பெண் கிளியை வளர்க்கும். அந்த பெண் கிளி வந்து அதுவும் அழகா பேசும், பாடும். அது ஒரு பஞ்சவர்ண கிளி. ஆண் கிளியும் பஞ்சவர்ண கிளி, பெண் கிளியும் பஞ்சவர்ண கிளி, ரெண்டு பஞ்சவர்ண கிளியும். மதிவதனியும் வந்து ரெண்டு பேர்த்துக்குமே, மதிவதனிக்கும் வினயசேனனுக்கும் இரண்டு பேர்த்துக்குமே திருமணம் நடந்தது. ரெண்டு கிளியும் ஒரே கூண்டில் போட்டு வளர்ப்பாங்க. ரெண்டு பேருமே ஃப்ரெண்டாக ஆயிக்குவாங்க. ஃப்ரெண்டாகலாம் ரெண்டு பேரும் பேசிக்குவாங்க. காலப்போக்கில் ரெண்டு பேர்ட்டையும் ஒரு நல்ல அன்பு இருக்கும். ஆண் கிளிக்கு வந்து இதை பெண் கிளியை திருமணம் செஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆசை இருக்கும். பெண் கிளிகிட்ட போய் நான் உன்னை காதலிக்கிறேன், நீ என்னை திருமணம் செஞ்சுக்கிறியான்னு சொல்லி கேட்கும். பெண் கிளிக்கு வந்து ரொம்ப கோவம் வந்துடும். ஆண் கிளி எப்படி நம்மளை பார்த்து இந்த ஒரு வார்த்தை கேட்கலான்னு சொல்லி கடுகடுப்போட அரசர்கிட்ட போய் நேராக போய் முறையிடும். அரசரே, என்னை பார்த்து வந்து இவன் கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்கணுன்னு அரசருக்கு ஒரே சிரிப்பாக போயிடும். என்ன ரெண்டு பேர்த்துக்கு என்னதான் பிரச்சனைன்னு சொல்லி கேட்கும்போது, ஆண்களே ரொம்ப மோசமானவங்க, கொடியவங்க, கெட்ட எண்ணம் உடையவங்க, துரோகிக, குற்றம் எண்ணம் உடையவங்க, அதனால ஆண்களை எனக்கு பிடிக்காதுன்னு சொல்லி அந்த பெண் கிளி சொல்லும். ஆண் கிளிக்கு ரொம்ப கோவம் வந்துடும். அது எப்படி எல்லா ஆண்களையும் நீ பொதுவாக நீ சொல்லுவ, கெட்டவங்க, மோசமானவங்க, குற்றம் உள்ளவங்க, பெண்கள் மட்டும் என்ன நல்லவங்களா, அவங்களும் கெட்டவங்க, துரோகிங்க, குற்றவாளிகள், கல் நெஞ்சம் உடையவங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப மோசமாக ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி பேசுவாங்க. இதை பார்த்த மன்னர் வந்து, எதுக்கு ரெண்டு பேருமே இப்படி மாற்றி மாற்றி சொல்லிக்கிறீங்க, உங்களுக்குள்ள என்னதான் பிரச்சனைன்னு சொல்லி கேட்கும்போது, ஆண்கள் இப்படிப்பட்டவங்கன்னு பெண் கிளி சொல்லும், பெண்கள் இப்படிப்பட்டவங்கன்னு சொல்லி ஆண் கிளி சொல்லும். உங்கள் தரப்பு நியாயத்தை சொல்லுங்கள், யார்கிட்ட என்ன ஒரு குற்றம்னு நான் சொல்கிறேன் தீர்ப்புன்னு சொன்னோடனே, ஆண் கிளி ஜெயிச்சிச்சுன்னா பெண் கிளி வந்து ஆண் கிளியை திருமணம் செஞ்சுக்கணும், பெண் கிளி ஜெயிச்சிச்சுன்னா காலத்துக்கும் ஆண் கிளி அதுக்கு சேவை செஞ்சுக்கிட்டே அடிமையாக வாழணும்னு சொல்லி மன்னர் தீர்ப்பு சொல்வார். இப்போ பெண் கிளிகிட்ட போய், சோபியாட்ட போய், நீ உனக்கான கரெக்டான காரணத்தை நீ சொல்லு, உன்கிட்ட இருக்க நியாயத்தை நீ சொல்லு, நான் வந்து அதுக்கான தீர்ப்பை சொல்கிறேன்னு சொல்லி மன்னர் சொல்வார். பெண் கிளி வந்து எனக்கு என்கிட்ட இருக்கு ராஜா எனக்கான கருத்துன்னு சொல்லி அது சொல்லும். சதுரமங்கலங்கிற ஒரு கிராமத்தில் வந்து ஒரு செல்வந்தர் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு ஒரே ஒரு பையன், அவனோட பெயர் வந்து நாகதத்தன். அவன் வந்து தாயில்லாத பிள்ளைங்கிறத வந்து ஜெயதத்தன் ரொம்ப அன்போட பாசத்தோட பாலாட்டி சீராட்டி சொல்லி நல்லா வளர்த்தான். காலப்போக்கில் அவன் கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பித்தான். அவன் வளர வளர அவனுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சுக்கிட்டு அவனுக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் தாயோட ஒரு தாய் இல்லைங்கிற ஒரு நினப்பு இல்லாமல் நல்லபடியாக வளர்த்தான் அந்த ஜெயதத்தன். காலப்போக்கில் அவன் வளர ஆரம்பிச்சிட்டா செல்வந்தர் வந்து அவனை ஊரெல்லாம் வெளியூருக்கு வாணிபத்துக்காண்டி வெளியூருக்கு போயிட்டு செஞ்சு வர்றது தான் ஜெயதத்தன் வேலை. நாகதத்தன் வளர்ந்த பிறகு தீயவர்களோடு சேர்ந்து கொண்டு தேவையில்லாத கெட்ட பழக்கங்களெல்லாம் பழகி கொண்டான். சூது மாது குடின்னு சொல்லி அதுவே சுற்றிக்கிட்டே இருந்தான் அவன். அவனால் அவன் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமையே போச்சு. தன் மகளை ஒழுங்கா வளர்க்கலையோ, கெட்டவங்களோட சேர்ந்துட்டு இப்படி மோசமாக ஆயிட்டானே, நம்ம தொழிலையும் பார்த்துக்க மாட்டேங்கிறான், ஒரு நல்ல பழக்க வழக்கமும் இல்லை, இப்படி இருக்கானேன்னு சொல்லி நினைச்சு நினச்சி தினம் காலப்போக்கில் அவன் இறந்துருவான். இறந்தோடனே இவனை கண்டிக்கவும் கேட்கவும் ஒரு ஆளும் இருக்காது. அதனால அவன் இஷ்டம் போல் இருக்கிற ரூபாயெல்லாம் செலவழிச்சிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கிற காசு பணம் வீடு மனை எல்லாத்தையும் விற்று செஞ்சு செலவழித்து முடிச்சிருவான். அவன் கையில் ரூபா இருக்காது. அடுத்த வேளைக்கு சாப்பாடு கூட காசு இல்லாமல் இருப்பான். நாடோடியாக ரோடு ரோடாக அலைவான். ஊர் ஊராக அலைஞ்சு செஞ்சு ஒரு ஊரை வந்து அடைவான். அந்த ஊரில் வந்து ரத்னன் சொல்லி ஒருத்தர் வியாபாரி இருப்பார். அந்த வியாபாரி வந்து இவனை பார்த்தோன்னே பிடிச்சிரும். பிடிச்சோடனே அவன் வீட்டுக்கு கூட்டு போய் சாப்பாடெலாம் கொடுத்து செஞ்சு அவன் வந்து திருந்தின மாதிரியே நடிப்பான். நடித்து இவன் என்றைக்குமே புலித்தோல் போத்திய பசு என்பதை அறியாத இவர்கள் வந்து தன் மகளையே வந்து திருமணமாக செஞ்சு வச்சிருவாங்க இவனுக்கு. காலப்போக்கில் இவனும் சந்தோஷமா இருப்பான். இல்லற வாழ்க்கையில சந்தோஷமா இருந்துக்கிட்டு இருப்பான். அவனோட குணம் தெரியாம அவன் இருக்க அவங்க செல்வத்தை வச்சு அவன் சந்தோஷமா இருக்கான். அவனுக்கு திருப்பி அதே கெட்ட குணங்கள் வரும். சூது மாது இது மேல ஒரு திருப்பி நாட்டம் வரும். அதனால இவன் என்ன திட்டம் போடுவான்னா, எங்க ஊர்ல வந்து சொத்து, வீடு, வாசல், சொந்த பந்தம் எல்லாம் இருக்காங்க, அவங்களெல்லாம் விட்டுட்டு நான் வாட்டில் வந்துட்டேன், அவங்கள போய் திரும்ப போய் பார்க்கணும், அதனால் நானும் என் மனைவியும் நாங்கள் அங்கே கூட்டிகிட்டு நான் போகிறேன்னு சொல்லி அவங்க மாமனார்கிட்ட சொல்லிக்கிட்டு இருப்பான். அவங்க மாமனார் சரி போயிட்டு வாங்கன்னு சொல்லி பொண்ணும் பொருளும் தானியங்கள் எல்லாமே வண்டியில் வச்சு துணைக்கு ஒரு கிழவியும் சேர்த்து அனுப்புவாங்க. இவனோட திட்டம் ஒரு பெரிய மழை வந்தோடனே அவங்களெல்லாம் அங்கேருந்து தள்ளி விட்டுட்டு நம்ம எப்படியா இந்த பொருளெல்லாம் தூக்கிட்டு போயிடணும்னு சொல்லி இவன் திட்டம் போடுவான். அதே மாதிரி இருட்டிரும் ஒரு மழையும் வந்துடும். அந்த கிழவியும் தள்ளி விட்டு தன் மனைவியும் சேர்த்து தள்ளிடுவான். தள்ளினோடனே வந்து அவனோட பொண்ணும் பொருளும் மனைவிட்டு இருந்த நகை எல்லாத்தையும் கொள்ளையடிச்சிட்டு போயிடுவான் அவன். மனைவி வந்து கிழவி மேலே விழுந்ததால தப்பிச்சுட்டு தன் அப்பா அவங்க அவங்க ஊரை நோக்கி சென்று கொண்டிருப்பாள். செல்லும்போது தன் வீட்டை போய் அடைஞ்சிருவாள். அடைஞ்சோடனே அவங்க அப்பா அவளோட அவல நிலையை பார்த்தோன்னே அழுவாங்க. என் மகளுக்கா இப்படி ஒரு நிலைமைன்னு சொல்லி அவ்வளோ வருத்தப்படுவாங்க அவங்க அப்பா. தன் கணவனை விட்டு கொடுக்காம, இவ உத்தமி அல்லவா, அவன் புருஷனை விட்டு கொடுக்காம என் புருஷனை வந்து ஒரு கொள்ளைக்காரன் வந்து இழுத்துட்டு போயிட்டான், என் நகை பணத்தெல்லாம் பிடுங்கிட்டு போயிட்டான், நான் மட்டும் தப்பிச்சுட்டு வந்துட்டேன், கிழவி கீழே விழுந்து இறந்துட்டாங்கன்னு சொல்லி சொல்லுவா. அவங்க அப்பா
தன்னுடைய மகள் நிலையை நினைத்து ரொம்ப வருத்தப்படுவான். காலப்போக்கில் அவன் கணவனை நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டே அழுதுகிட்டு இருப்பான். அவன் நாகதத்தன் வந்து அவன் இருக்க காசெல்லாம் செலவானோடனே திருப்பி தன்னோட மாமனார்கிட்ட போய் வாங்குவோம், ஏதாவது சொல்லி சமாளிப்போம், அவள் பள்ளத்தில் விழுந்து இறந்துட்டா செஞ்சுட்டான்னு ஏதாவது சொல்லுவோம்னு சொல்லி அவன் வந்து திரும்பி ஊருக்கு வருவான். அவன் ஒரு தூரத்துலேருந்து வரதை அவன் புருஷன் வரதை அவள் பார்த்துருவான். வந்து வேகமாக ஓடி வந்து கணவனை கட்டி பிடிச்சி அழுவான். அழுவும்போது இவன் திகைச்சிருவான். ஆஹா, இறந்துன்னு நினச்சி உயிரோடு இருக்காளே, என்ன சொல்லி சமாளிக்கன்னு சொல்லிட்டு இருக்கும்போது இவ சொல்லுவாள், நான் எங்கள் அப்பாட்ட எதுவுமே உண்மையை நான் சொல்லலை, நீங்கள் அதனால் இப்படி நான் கொள்ளைக்காரங்க வந்தாங்க, என்னை இழுத்துட்டு போயிட்டாங்க, இவங்கள தள்ளி நகையெல்லாம் கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்கன்னு மட்டும் சொல்லுங்கள், நான் அதைத்தான் சொல்லி வச்சுருக்கேன்னு சொல்லி சொல்லுவாள். இவனும் சரின்னு சொல்லி அதே மாதிரி வந்து சொல்லுவான் மாமனார்ட்ட. சரி நல்லபடியாக திரும்ப வந்ததே பெருசுன்னு சொல்லி ஊருக்கெல்லாம் விருந்து வைப்பா தன்னோட மருமகன் திரும்பி வந்ததை நினச்சி. இவன் நான் திருந்திருப்பான்னு செஞ்சு தான் மனைவி அவனோட சேர்ந்து வாழ ஆரம்பிப்பான். இவன் அந்த இரவே வந்து அவனோட சூது வாது அந்த புத்தி எல்லாம் மாறவே மாறாது. அந்த கெட்ட அவன் நகை மேலே பொன் பொருள் மேலே தான் ஆசைப்பட்டுக்கிட்டு திருப்பி அவன் பொண்டாட்டியோட கழுத்தை நெரிச்சு அவள் கழுத்துட்டு இருக்க நகையை வந்து எடுத்துட்டு போயிடுவான். இதை அந்த கிளி சொல்லும், பெண் கிளி சொல்லும், இதை இந்த ஒரு விஷயம் போதாதா உதாரணமா, தன்னை நம்பி வந்த எதுவுமே இல்லாத நேரத்துல தன் மாமனார் தன் மகளையே கல்யாணம் முடிச்சு கொடுத்து என் நம்பி வந்தவனுக்கு துரோகம் பண்ணான், பொண்டாட்டிக்கு அநியாயம் பண்ணான், கொடுமை பண்ணான், நம்பிக்கை துரோகம் பண்ணான், இத்தனை செஞ்ச ஆண்கள்னு சொல்லி ஆண்களை பத்தின கருத்தை வந்து பெண் கிளி சொல்லும். அவ மன்னர் வந்து ஆண் கிளிகிட்ட போய் உன்னோட கருத்தை நீ சொல்லுன்னு சொல்லி சொல்லும்போது ஆண் கிளி அதோட கருத்தை சொல்லும். ஆண் கிளி பெண்கள் எல்லாம் மோசமானவர்கள், கொடூர எண்ணம் உடையவர்களாக, அரக்கிகள் அவர்கள், பொய் பித்தலாட்டம் உடையவர்கள் என்று ஆண் கிளி சொல்ல ஆரம்பிக்கும். என்னன்னா, பூந்தூர் என்ற புருஷோத்புரம் என்ற ஊரில் வந்து பூந்தூர் என்ற ஒரு கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் வந்து ஒரு வசதியான ஒருத்தர் வந்து வாழ்ந்து வந்தார். அவரோட மகள் வந்து வசுந்தரா. அவள் ரொம்ப அழகானவள்.
அறிவானவள் கூட. பக்கத்து கிராமத்தில் உள்ள ஒரு வியாபாரிக்கு அவர் மகளை வந்து திருமணம் செய்து வைத்தார் அவங்க அப்பா.
காலப்போக்கில் நன்றாக வாழ்ந்து கொண்டிருந்தன. அவர் வசந்தாவின் கணவர் வந்து பக்கத்து ஊருக்கு வியாபாரத்திற்காக சென்றிருந்தார். தன் பிறந்த வீட்டிற்கு வந்து வசந்தா சென்று விட்டார். செல்லும் தெருக்கடை ஓரத்தில் சென்று கொண்டிருக்கும் போது அங்கே ஒரு அழகான ஒரு இளைஞன், அவன் பேர் மாறன். அவனை பார்த்து இவளுக்கு விருப்பம் ஏற்படும். அவனை பார்க்கணும், அவன்கிட்ட பேசணுங்கிற ஒரு விருப்பம். தான் வீட்டில் வேலை செய்கிற பெண்மணிகிட்ட வந்து அவன் தூதம் அனுப்புவான் அவன்கிட்ட பேச சொல்லி. அவனும் ரெண்டு பேரும் காலப்போக்கில் ரெண்டு பேர்த்துக்கு கள்ளக்காதல் ஏற்பட்டுரும். வியாபாரத்துக்கு சென்ற தன் கணவர் திரும்பி வருவதை வந்து அவள் விரும்பவில்லை. வந்து வந்து இவர்கிட்ட பேசிருக்கு. இவளுக்கு அவனோட பேசவும் பழகவும் எந்த ஒரு விருப்பமும் இல்லை. கணவரை பார்த்தாலே அவளுக்கு பிடிக்கல. நைட்டு தன் கணவரை தூங்க விட்டுட்டு அவன் கள்ளக்காதலனை பார்க்கறதுக்காண்டி ராத்திரி இருக்கிற நகையெல்லாம் ரொம்ப நாள் கழித்து பார்க்கறதால இருக்கிற நகையெல்லாம் போட்டுட்டு அவனை பார்க்கறதுக்காண்டி காட்டுக்கு செல்லுவாள். அவனையும் வர சொல்லியிருப்பான். மரத்துக்கடியில் அவன் உட்காந்துக்கிட்டு இருப்பான். இவளும் வீட்டிலேருந்து கிளம்பும் போது அங்கே அவன் வீட்டுக்கு ஒரு திருடன் வந்திருப்பான். திருடன் வந்திருக்கும்போது அந்த திருடன் வந்து நம்ம கொள்ளையடிக்கிறதுக்காண்டி வச்சிருந்து வந்த நகையை இவ மாட்டிக்கிட்டு எங்கேயோ போறாளேன்னு கொள்ளைக்காரன் பார்த்துக்கிட்டு இருப்பான். கொள்ளைக்காரன் இவன் எங்கே தான் போறான்னு பின்தொடர்ந்து அவன் பின்னாடியே போவான். காட்டுக்குள்ளே இருட்டான ஒரு இடத்துல மரத்துக்கு அடியில் ஒருத்தன் உட்காந்து படுத்திருப்பான். அவனை பார்த்து அவன் வந்து ஒரு பாம்பு கடிச்சு இறந்துருப்பான். அந்த மரத்துக்கு அடியில் அந்த மரத்துக்கு மேலே இருந்த ஒரு வேதாளம் வந்து அந்த அவன் உடம்புக்குள்ளே பூந்திருக்கும். பூந்து அவன் உடம்புக்குள்ளே பூந்திருக்கும். அது தெரியாமல் இவன் அவனை மடியில் போட்டு அழுதுருப்பான். என்னமோ ஆச்சோ இவனுக்கு இறந்துட்டானேன்னு சொல்லி அழுவா. அழுது கதறும்போது அவனுக்கு ஒரு முத்தம் கொடுக்கலான்னு பக்கத்தில் போகும்போது அந்த அவன் உடம்புல இருந்த வேதாளம் வந்து அவன் மூக்கை கடிச்சிரும். மூக்கை கடிச்சு அவன் வாயில மூக்கு மாட்டிக்கும். மூக்கு மாட்டினோடனே வேகமாக ஓடி போயிடுவா அவள் வீட்டுக்கு. வீட்டில் மூக்கு ஃபுல்லாக ரத்தம். ஐயோ ஊர்க்காரங்க கேட்டால் நான் என்ன சொல்லுவேன்னு சொல்லி ஒரு திட்டம் போடுவாள். ஆ ஊன்னு கத்துவா. கத்தி என் புருஷன் என்னை அடித்து கொடுமைப்படுத்துகிறான், காம பிசாசு இவன் சொல்லி ஊரை கூட்டி அவன் அப்பா அம்மா வர வச்சு பஞ்சாயத்தை கூட்டிடுவா. கூட்டினோடனே அரசர் முன்னாடி வந்து அவள் வந்து என் புருஷன் என்னை அடித்து செஞ்சு கொடுமைப்படுத்துறாரு, நான் அடிக்கவே இல்லை, உன் மூக்கில் எப்படி அடிபட்டுச்சு ரத்தம் வந்துச்சு எனக்கு தெரியாது சொல்லி சொல்லுவாள். அவன் புருஷனுக்கு மரண தண்டனை விதிச்சிருவாங்க. மரண தண்டனை விதிச்சோடனே வந்து அதை பார்த்துக்கிட்டு இருந்த கொள்ளைக்காரன் வந்து அவன் மனசு கேட்காம எல்லா உண்மையும் சொல்லுவான். இந்த பொம்பளை வந்து மோசமானவ, துரோகி, இவ வந்து கெட்ட எண்ணம் பிடிச்சவா, இவ தான் காம பேயி அப்படின்னு சொல்லி இவளை திட்டி எல்லா உண்மையும் சொல்லுவான். இவன் கள்ளக்காதலனை பார்க்க போனான், அதனால அவன் உடம்புல வேதாளம் பூந்திருந்தது தெரியாமல் இவன் முத்தம் கொடுக்க போவா, அவன் மூக்கை கடிச்சிரும், நீங்கள் வேணால் அதை உண்மையானு போய் அந்த பொணத்துல போய் அவன் வாயை பாருங்க தெரியும், இவளோட மூக்கு அவன் வாயில இருக்கும்னு சொல்லி சொல்லுவாள். இவ திகைச்சு போய் நிற்பா. திகைச்சு போய் நின்னோடனே வந்து மன்னர் வந்து கண்டிப்பார், நீ ஒரு பெண்ணா இவ்வளோ ஒரு மோசமாக இருக்கியே, ஒரு ஆண் மேலே இப்படி தேவையில்லாத பழி இதை போடுறியே சொல்லி
அவளுக்கு மரண தண்டனை விதிப்பார் மன்னர். அந்த திருடனுக்கு வந்து நிறையா பரிசுகளை அளித்து இனிமேல் திருடக்கூடாதுன்னு சொல்லி அவனுக்கு உத்தியோகமும் தருவார் அரசர். இரண்டு கிளிகளுமே வந்து பார்த்தீர்களா மன்னர், இரண்டில் யார் நல்லவர்கள் என்று நீங்களே கூறுங்கள் சொல்லி முடிச்சோன்னே வந்து ரெண்டு கிளிகளும்
ரெண்டு கிளிகளும் மனிதர்களாக மாறி இந்திரலோகத்தில் இருக்கிற கந்தர்வனாகவும் பெண் கிளி வந்து தேவ கன்னியாகவும் மாறி இரண்டு பேருமே வந்து இந்திரலோகத்தில் நாங்கள் இருந்தோம், இந்திரனோட சாபத்தால் நாங்கள் ரெண்டு பேருமே கிளியாய் மாறி பூலோகத்திற்கு வந்தோம் சொல்லி மன்னர்கிட்ட சொல்லுவாங்க. ரெண்டு பேர்கிட்டையுமே வந்து விடை பெற்று இந்திரலோகத்துக்கு ரெண்டு கிளியான தேவ கன்னியும் கந்தரனும் ரெண்டு பேரும் இந்திரலோகத்துக்கு சென்று விடுவார்கள் சாப விமோச்சனம் பெற்று. இப்போ வேதாளம் வந்து விக்ரமாதித்தனிடம் இருவரில் யார் மேல் குற்றம் என்று நீங்கள் சொல்லுங்கள், யார் பாவிகள், ஆணா பெண்ணா என்பதை நீ கூறு விக்ரமாதித்தா, நல்லவனே நீ சொல் பார்ப்போம் என்று வேதாளம் கேட்கும். ஆணோ பெண்ணான்னு பார்க்கும்போது பெண் தான் பெரும் பாவம் செய்து, கணவன் துரோகம் செய்யும் போது பெண் பொறுமையாக இருந்து பொறுமை காப்பவள். ஆனால் அவளே ஒரு கணவனுக்கு துரோகம், கொடுமை, அநியாயம், அக்கிரமம் செய்யும் போது அதை வந்து பெரும் பாவமாக ஏற்கப்படுகிறது. அதனால் பெண் தான் பெரும் பாவம் செய்துள்ளாள். பெண்கள் தான் துரோகிகளாகவும் பொய்யானவர்களாகவும் நடிப்பவர்களாகவும் இருக்கிறார்கள் இக்காலத்தில். அதனால் பெண்கள் தான் தவறு செய்ய, பெண்கள் தான் இதில் பாவிகள் என்று நான் கூறுகிறேன் என்று விக்ரமாதித்தன் பதில் சொன்னவுடன் வேதாளம் வந்து மீண்டும் முருங்கை மரத்திற்கு அடியில் போய் தொங்கிவிடும். இதே போல்தான் 24 முறை கதையை சொல்லும்போது விக்ரமாதித்தனிடமிருந்து முருங்கை மரத்திற்கு ஓடி சென்றுவிடும் வேதாளம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்த கதையை பார்ப்போம். Okay friends, bye.